வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். Special TET நடத்தும் முடிவு ஏன்? 5 முக்கிய கேள்விகளுக்கான பதில்கள். பிபிசி சிறப்பு கட்டுரை. தமிழகத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வு சிறப்பு வடிவில் நடத்தப்பட உள்ளதாக அரசு அறிவித்துள்ளது. முந்தைய ஆண்டுகளில் பல்வேறு காரணங்களால் டெட் தேர்வில் பங்கேற்க முடியாத தற்காலிக ஆசிரியர்கள், பழைய தகுதி பெற்றவர்கள் மற்றும் விடுபட்ட விண்ணப்பதாரர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கும் நோக்கத்துடன் இந்த தேர்வு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு நவம்பர் 4ல் பேச்சு போட்டி, உரையாடல் திறன் மேம்பாடு. தமிழகத்தில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களின் உரையாடல் திறன் மற்றும் பகுத்தறிவை மேம்படுத்தும் நோக்கில் நவம்பர் 4ல் பேச்சுப் போட்டி நடத்தப்பட உள்ளது. இந்த போட்டிகள் மாவட்டத்தின் பல்வேறு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளிலிருந்து மாணவர்கள் பங்கேற்று தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தும் வாய்ப்பை பெறுவர். போட்டியில் வெற்றி பெறும் மாணவர்கள் மாவட்ட மற்றும் மாநில அளவிலான நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கான வாய்ப்பை பெறுவர். இதன் மூலம் மாணவர்களின் பேச்சு திறன், நம்பிக்கையுடன் உரையாற்றும் திறன் மற்றும் நேர்மறை விமர்சனம் திறன் ஆகியவை அதிகரிக்கின்றன. கல்வி நிர்வாகிகள் மற்றும் ஆசிரியர்கள் இதை மாணவர்களின் பொது மேம்பாட்டு முயற்சி என குறிப்பிடுகின்றனர். அனைத்து பள்ளிகளிலும் பறந்தது புதிய உத்தரவு. தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை உருவாகிறது. இதனால் தமிழகத்தில் பல இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என IMD alert விடுத்துள்ளது. ஏற்கனவே கடந்த 5 நாட்களாக வெளுத்து வாங்கும் கனமழையால் பல்வேறு இடங்களில் வெள்ள நீர் தேங்கியுள்ளன. இந்நிலையில் பள்ளிகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என HMகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. மாணவிகளுக்கு இரத்த சோகை கண்டறிதல் ஆய்வு பள்ளிகளில் தீவிரம். தமிழகத்தில் பள்ளி மாணவர்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் நோக்கில் அரசு பள்ளிகளில் இரத்த சோகை கண்டறிதல் ஆய்வு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. அரசு மருத்துவ மற்றும் கல்வித்துறையில் இணைந்து அனைத்து அரசு பள்ளிகளில் மாணவிகள் மற்றும் மாணவர்களுக்கு இரத்த சோதனை, ஊட்டச்சத்து பரிந்துரை மற்றும் ஆரோக்கிய வழிகாட்டுதல் வழங்குகின்றன. இதன் மூலம் இரத்த சோகை மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடுகள் உள்ள மாணவர்களை ஏர்லி ஸ்டேஜில் கண்டறிந்து சரியான சிகிச்சை மற்றும் பராமரிப்பு வழங்குவது சாத்தியமாகிறது. இந்த பரிசோதனை திட்டத்தின் முக்கிய நோக்கம் மாணவர்களின் வளர்ச்சி, கல்வித்திறன் மற்றும் உடல் நலத்தை மேம்படுத்துவது. பள்ளி அதிகாரிகள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் குழுக்களாக செயல்பட்டு மாணவர்களின் இரத்த சோதனை முடிவுகளை பதிவு செய்து உடனடியாக மருத்துவ நடவடிக்கைகளை எடுக்குகின்றனர். இதன் மூலம் தமிழக பள்ளிகளில் ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்கி இரத்த சோகை தடுப்பு நடவடிக்கைகளை விரிவாக்க அரசு திட்டமிட்டுள்ளது.
அண்ணா பல்கலைக்கழகம் வேலைவாய்ப்பு 2025 விண்ணப்பங்கள் வரவேற்பு. அண்ணா பல்கலைக்கழகம் அண்ணா யூனிவர்சிட்டி தற்போது 2025ஆம் ஆண்டிற்கான ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோஷிப் பணியிடத்திற்கான ஆட்சேர்ப்பு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.annauniversity.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.